ஆசீர்வாத குலைச்சல் வருவதற்கான காரணம் என்ன? யோசித்து பாருங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக உங்க கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டு தூசித்த பொழுது யாக்கோபுடைய வீடு சறுக்கி கொண்டே வருகிறது. யோசேப்பு கர்த்தருக்குள்ளே தன்னை காத்து கொண்டே வருகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே இந்த தாவீதை குறித்து தான ஒரு பிரச்சனை அந்த வீட்டில் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே ஆகில கொஞ்சம் புரிஞ்சிருக்கணும். சாமுவேல் வந்திருக்கிறாரே, இந்த மனிதன் நம்ம பிள்ளையை நம்ம மறந்துட்டோம், கர்த்தருடைய அபிஷேகம் வந்திருக்குன்னு நினைக்கிறோம். மறுபடியும் அவனை வனாந்திரத்துக்கு தான் அமிச்சான். அப்போ உங்களை வாழ்க்கையிலே உங்களுடைய வீட்டார், உங்களுடைய ஜனங்கள், உங்களுடைய வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், உங்களை கடினமான விதத்தில் தான் நடத்துவார்கள். ஏன்னா உங்கள் மேலே அபிஷேகம் இருக்குது. அது ஒரு காலகட்டத்திலே அந்த கடினமான பாதையை நீங்கள் அபிஷேகத்தை இழக்காமல் காத்து கொள்ள வேண்டும். இந்த அபிஷேகத்துக்கும் கடினமான பாதைக்கும் வனாந்தரத்துக்கும் சம்மந்தமே இருக்காதுன்னு நினைக்காதீங்க. இந்த வனாந்தரத்தில் இந்த அபிஷேகத்தை காத்து கொள்ளுகிறது தான் வல்லமை. இல்லை, அபிஷேகம் பண்ணப்பட்ட வரைக்கும் தெரியல, என் பிள்ளை இல்லை, இந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்கிறதே மறந்துட்டான் அப்போ ஈசாய். சரி, அப்போ மன்னிப்பு இருக்குது. சரியா, அவனை ஒரு வெறுப்பான ஒரு பிள்ளையை நான் பார்க்குறேன், எனக்கு பிடிக்காத ஒரு பிள்ளை, என் பிள்ளைன்றது இல்லை, அது அரசு வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அது ஆடு மேய்க்கிறது, அது தள்ளி வச்சாச்சு, வீட்டை விட்டு ஓரம் கட்டியாச்சு. சரி, தீர்க்கதரிசி வருகிறார், முன்பின் தெரியாத ஒரு தீர்க்கதரிசி வருகிறார், சாமுவேல் ஐயா வருகிறார். அவருக்கு எல்லாரையும் தெரியும், அவரை குறித்து எல்லாருக்கும் தெரியும், ஈசாய்க்கு தெரியும், சாமுவேலுக்கு தெரியாது. கர்த்தரால் சொல்லி வருகிறார். வந்து அவர்களுடைய வீட்டை ஆசீர்வதிக்கிறார். அந்த பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணும்படி வந்திருக்கிறார். பிள்ளைகளை அல்ல, பிள்ளையை. எந்த பிள்ளைன்னு பார்த்தா வனாந்தரத்தில் இருக்கிற தாவீது தான். சரி, அன்னையிலேருந்தாவது இது ஒரு புத்தி வரணுமா இல்லையா ஈசாய்க்கு? மறுபடியும் அவனை வனாந்தரத்துக்கு அனுப்பிச்சிட்றான். நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட என்ன பெரியதா? அந்த மாதிரி தான் அது. நீ அபிஷேகம் பரிசுத்த ஆவியை பெற்ற என்ன பெரிய ஆளா? போ மறுபடியும் வனாந்தரத்துக்கு. சரி, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அந்த பிள்ளைக்குரிய கனம் நம்ம செலுத்தணும் இல்லையா? பெற்றோர்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், என் மனைவியின் மீது அபிஷேகம் இருக்கிறதுன்னு அப்படிலாம் தூசிக்கக்கூடாதுன்னு ஒரு கணவன் நினச்சா அந்த குடும்பம் வேறு. என் புருஷன் மேலே அபிஷேகம் இருக்குது, வாழ்க்கையில் அபிஷேகம் இருக்கிறது, அந்த கணவனை நான் உதாசீனப்படுத்தி தாய் வீட்டு ஜனத்தோடு சேர்ந்து நான் அந்த மனுஷனுக்கு ஒரு விரோதியாக காணப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பொழுது அந்த குடும்பத்தின் ஆசீர்வாதம் வேறு. இதெல்லாம் விட்டுடும். உங்கள் வீட்டில் ஊடு விட ஊர் ஊராக சுற்றுவான். இங்கேருந்து வண்டி கட்டிட்டு அங்கே போவான், இங்கேருந்து இங்கே போவான், அங்கே உபவாச கூட்டம் நடக்குது, இங்கே உபவாச கூட்டம் நடக்குது, எல்லாம் வானத்தின் நட்சத்திரங்களெல்லாம் பூமியில் வந்து பிரசங்கிக்கிறது. அந்த மனசு மேலே இருக்க அபிஷேகம் ஒரு நட்சத்திரமான ஒரு பிரகாசம் இருக்கும். உன் குடும்பம் விளங்கணுமே. ஏன்னா இங்கே நேர வீட்டில் இருக்கிற தீபத்தை அனுப்பிச்சிட்டு தானே போகிறேன். அப்புறம் கர்த்தர் சொன்னார், செய்வேன்னு சொன்னார், தீர்க்க சொன்னார். எல்லா ஊழியக்காரும் ஒரே மாதிரி தீர்க்க சொல்கிறான். ஆனால் ஒரு பையன் சொன்னதுக்கும் நடக்கலை. ஆனால் கர்த்தர் நம்பாமையும் இருக்க முடியல. தீர்க்கதரிசிகளை நம்ம தூசிக்கவும் கூடாது. வீட்டில் ஒரு படுகுழி வெட்டி புருஷனை புதைச்சிட்டு பொண்டாட்டியை புதைச்சிட்டு இது ஊரில் போய் ஊழியம் பண்ணி என்ன பிரயோஜனம்? வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம். உனக்கு பிரச்சனை வீட்டுக்குள்ளே தான், வெளியில் இல்லை. தாங்கிறதுக்கும் துப்பு இல்லை, தெம்பு இல்லை, சகிக்கிறதுக்கும் நமக்கு தெரியாது, சகிப்புனா என்னன்னு தெரியாது, குற்றம் படுத்தவும் குறை சொல்லவும் தெரியும். அப்படி இருக்கிறப்போ அது ஒரு அருவருப்பை பார்க்கிறது. அப்போ கர்த்தர் பார்த்தார், அப்படியே கர்த்தர் கொண்டு போகிறார். அரண்மனை நேரே தாவீதை கொண்டு போகிறார். யோசேப்பை சிறைச்சாலைக்கு நேரே கொண்டு போனது போல இருக்கும். ஆனால் சிறைச்சாலை கொண்டு போனது போல இருக்கும். ஆனால் அப்படியே அரண்மனை கர்த்தர் கொண்டு போயிடுறார் தாவீதை. யோசேப்பையும் அப்படியே அரண்மனை கொண்டு போயிடுறார். இந்த குடும்பம் என்ன ஆகுது? கடைசியில் தாவீதுடைய தாய் தகப்பனார ஒரு காலகட்டத்திலே தாவீது தான் ஆதரிக்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. அவன் கொண்டு போய் மோவாபிய ராஜா இடத்தில் தாய் தகப்பனாரை விட்டு விடுகிறான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மற்ற கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் எங்கே போச்சிங்கன்னு பார்த்தா ஆளை காணோம். அதான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அந்த கடமையை செய்கிறதுக்கு இவ்வளோ நாள் என்ன பண்ணான்? ஒரு காலகட்டம் வருகிற பொழுதுதான் உன் மூலமாய் பெற்றோருக்கும் மற்றோருக்கும் நீங்கள் கொடுக்கவும் முடியும், அவர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்க முடியும். அதான் அபிஷேகம். அப்போ அது வரைக்கும் கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லாருக்கும் கெட்ட மனசாக போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு ஒரு போதகர் இருந்தார் ஒரு காலத்தில், இப்போ இருக்கிறாரா என்னன்னு தெரியல. பர்த்டேனா டக்குன்னு ஒரு அப்போ 1000 ரூபாலாம் இருந்துச்சு, டக்குன்னு ஒரு 1000 ரூபா கொடுப்பார். அவர் அப்படியே ஒரு மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருந்தார் இந்த ஏரியாவில். ஏதாவது ஒரு வைபவம்னா வந்துட்டு டக்கு டக்குன்னு காசு எடுத்து எடுத்து கொடுத்துருந்தார். ஏதாவது ஒன்று பார்த்தா டக்குன்னு வாட்சை கட்டி கொடுத்துருவாரு. டக்குன்னு டக்கு டக்குன்னு நடக்கும். கடைசியில் என்னென்ன ஆயிடுச்சு?